வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. வள்ளிபடர் சாரல் வள்ளிமலை மேவு வள்ளிமணவாள பெருமாளே. வள்ளிபடர் சாரல் வள்ளிமலை மேவு வள்ளிமணவாள பெருமாளே. அல்லிவிழியாலும் முல்லை நகையாலும் அல்லல் பட ஆசை கடலியோ அள்ளவினிதாகி நள்ளிரவு போலும் முள்ளவினை யார தனமாறும் இல்லும் இளையோரும் மெல்ல அயலாக வல்லெருமை மாய சமனாரும் எள்ளியன தாவி கொள்ளை கொளும் நாளில் எள்ளியன தாவி கொள்ளை கொளும் நாளில் உய்ய ஒரு நீ போர் கழல் தாராய். தொல்லை மறை தேடி இல்லையெனும் நாதர் சொல்லும் உபதேச குருநாதா. துள்ளி விளையாடும் புள்ளியுளை நாண வெள்ளிவன மீதோற்றுறைவோனே. வல்லசுரர் மாள நல்ல சுரர் வாழ வல்லை வடிவேலை தொடுவோனே. வள்ளிபடர் சாரல் வள்ளிமலை மேவு வள்ளிபடர் சாரல் வள்ளிமலை மேவு வள்ளிமணவாள பெருமாளே. வள்ளிபடர் சாரல் வள்ளிமலை மேவு வள்ளிமணவாள பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.